Hello everyone, welcome to Karthi News. Shamar Joseph இன்றைக்கி கிரிக்கெட் உலகமே இவரை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கு. 6 மாதம் முன்னாடி வரைக்கும் ஒரு மாலில் செக்யூரிட்டியாக வேலை பார்த்துட்டு வந்த இவர் இன்றைக்கி 27 வருஷத்துக்கு அப்புறம் வெஸ்ட் இண்டீஸ் வந்து ஆஸ்திரேலியா மண்ணில் ஜெயிக்க காரணமாக இருந்திருக்காரு. 2018இல் தான் இன்டர்நெட்டே வந்த ஒரு ஊர்லேருந்து வந்த Shamar Joseph ஒரு நெட் பவுலராக பவுலிங் போட்டால் கொஞ்சம் பணம் கிடைக்கும் அப்படின்னு சிபிஎல்லில் பவுலிங் போட வந்தார். அந்த இடத்துல இவரை பார்த்த பீடாக் இவருக்கு வந்து சான்ஸ் கொடுக்க அதுக்கப்புறம் இவரோட கிராஃப் எங்கேயோ போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். அதுக்கடுத்து வெஸ்ட் இண்டீஸ் ஏ ஆடின இவர் 5 விக்கெட்ஸாக எடுத்து தள்ள அதுக்கடுத்து ஆஸ்திரேலியா டூருக்கு செலக்ட் பண்ணாங்க. போட்ட ஃபஸ்ட்டு பால்லேயே ஸ்டீவ் ஸ்மித் விக்கெட் எடுத்த Shamar Joseph அவரோட டெஸ்ட் கேரியரில் ஃபஸ்ட்டு மேட்ச்லேயே 5 விக்கெட் எடுத்தார். அந்த மேட்ச்சில் வெஸ்ட் இண்டீஸ் தோற்றுருந்தாலும் ரெண்டாவது மேட்ச்லேயும் Shamar Joseph நல்லா பர்ஃபார்ம் பண்ணார். ஃபஸ்ட் இன்னிங்ஸில் ஒரு விக்கெட் எடுத்த Shamar Joseph second இன்னிங்ஸில் பேட்டிங் பண்ணும்போது அவர் ஸ்டார்க் போட்ட பால் வந்து இவர் காலில் அடித்து ரிட்டையர்ட் ஹர்ட் ஆனார். இன்றைக்கி பவுலிங் போட வருவாரா வரமாட்டாரா அப்படிங்கிற நிலமையில முடிஞ்சதை பண்ணலாம் அப்படின்னு லாஸ்ட் டே வந்தார். ஆஸ்திரேலியா கடைசி நாளில் 156 ரன் தான் எடுக்கணும் அப்படிங்கிற நிலமையில உள்ளே வந்தாங்க. ஆஸ்திரேலியா கிட்ட 8 விக்கெட் இருந்தனால இது வந்து ஆஸ்திரேலியாவோட ஈஸி வின் அப்படின்னு எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த நேரையில் நடக்கக்கூட முடியாத Shamar Joseph வந்து பவுலிங் போட வந்தார். 10 ஓவர் ஆன் the trot போட்டு ஆஸ்திரேலியா விக்கெட்ஸை மலமலன்னு எடுக்க ஆரம்பித்தார். ஒரு ஸ்டேஜில் எல்லா விக்கெட்டும் விழுந்தும் ஒரு பக்கம் ஸ்டீவ் ஸ்மித் இருந்தார். ஆனாலும் Shamar Joseph இன்னும் அருமையாக பவுலிங் போட்டு 7 விக்கெட் எடுத்து வெஸ்ட் இண்டீஸை ஜெயிக்க வச்சார். கமெண்ட்ரியில் இருந்த பிரெயின் லாரா, கோச்சிங் ஸ்டாஃபாக இருந்த கிரால் ஹூப்பர் எல்லாருமே வந்து ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டாங்க. முதல் டைம் டெஸ்ட் மேட்ச் ஆடுற ஒரு பிளேயர் வந்து இவ்வளோ நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து மேன் ஆஃப் the series வாங்கி ஒரு சீரீஸை ட்ரா பண்ணி தரது பெரிய விஷயம். நிஜமாவே Shamar Joseph வந்து ஒரு player to watch out for. ஏன்னா இந்த மாதிரி ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ், இந்த மாதிரி ஒரு ஸ்பிரிட் இல்லாமல் தான் வெஸ்ட் இண்டீஸ் இவ்வளோ நாளாக கிரிக்கெட் ஆடிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு வின் வந்து வெஸ்ட் இண்டீஸ் கிரிக்கெட் உலகில் இழந்த மதிப்பை திரும்பி வாங்க ஒரு ஸ்டெப்பாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். Thank you.